திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாள் உடனாகிய கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகிய பெருமையை சிறுமை என்று எண்ணாதே என்று சொல்பவர் யார் தெரியுமா? கருவாசகத்தை அறுக்கும் திருவாசகத்தை கொடுத்த மாணிக்க வாசக பெருமான் சொல்கின்றார். ஏனென்றால் இவ்வளவு நாள் இடைவிடாத செய்த தொண்டின் பயனாக தான் குருநாதர் வருகிறார். அப்படிப்பட்ட குருநாதரை நாம் சிறுமையாக நினைத்து விடுகிறாது. குருவே சிவம் என்று எப்போதுமே நினைக்க வேண்டும். சால கோயில் உளனின் கோயில் அவையின் தலைமையில் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே கோல கோயில் குணமா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆலக்கோயில் கல்லால் நீர்க்கு அறங்கள் உரைத்த அம்மானே. இது நாள் வரை செய்த இடைவிடாத செய்த தொண்டின் பயனாக தான் குரு வருகிறார். அந்த குருநாதரை நாம் எப்போதும் சிவமாகவே நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் மேலை விதியே வினையின் பயனே விரவார் முறமூன்றும் எரி செய்தாய் காலை எழுந்து தொழுவார் அவர்கள் கவலை களைவாய் கரைகண்டா மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலக்கயனி பயணக்கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. நம்மளுடைய துன்பமெல்லாம் கண்டிப்பாக நீங்கிடுங்க. குருவே சிவம் என்று நினைப்போம், குருவருளை பெறுவோம்.